ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா சித்து. இன்றைக்கி ஒரு என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையே துணையாக வந்த கடவுள். ஒவ்வொரு ஆணும் சரி தனது வாழ்க்கை துணையை நன்றியோடு வாழ்ந்து மனைவி நல வேட்பு நாள் என்று கொண்டாட்டத்தை அறிமுகம் செய்தவர் தான் அருள் தந்த வேதாத்திரி மகரிஷி. தந்தையர் தினம், அன்னையர் தினம்னு கொண்டாடுகிறாங்க. சுமங்கல் பூஜை என்ற பேரில் கணவன் நலனுக்காக மனைவி வர வேண்டுகிறாங்க. குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கும் மனைவிக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் முப்பதாம் தேதி மனைவி நல வேட்பு நாள் உலகம் முழுக்க உற்சாகமாக கொண்டாடப்படுது. அதையொட்டி தான் கணவன் மனைவி பற்றிய உறவு அருள் தந்த சொன்ன விஷயங்கள் தான் இங்கே. ஆண் பெண் உறவுகளை நிலவும் ஒழுக்கத்தின் மூலமே உயர்ந்த நாகரிகம் உண்டாகும். இந்த ஒழுக்கத்தை பாதுகாக்கும் கவசம்தான் திருமணம். ஒவ்வொரு கணவனும் மனைவியும் உறவை மேலே ஒவ்வொரு கணவன் மனைவி உறவை உயிரினும் மேலதாக மதித்து போற்ற வேண்டும். உடல், பொருள், ஆற்றல் என மூன்றையும் ஒவ்வொன்றுக்கொரு மனதார் அர்ப்பணித்து இன்பத் துன்பங்கள் பங்கு கொண்டு வாழும் பெருமை கணவன் மனைவி உறவில் தான் அதிகமாக அடங்கியிருக்கு. ஆமாங்க, கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா உடல் பொருள் எல்லாமே சேர்ந்ததான் ஒரு கணவன் மனைவி. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி நடக்கிறது கிடையாது. கணவன் மனைவியை குறை சொல்கிறதும் மனைவி கணவனை குறை சொல்கிறதும் தான் இங்கே அதிகமாக நடந்துட்டுருக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மனைவி உறவில் தான் அதிகமாக அடங்கி உள்ளது. கணவன் நமது பண்பாட்டின்படி பார்த்தா பெண்கள் இயற்கையிலே தியாகிகள் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் பார்த்தீங்கன்னா கணவன் வீட்டுக்கு வரும்போது தாய், தந்தை, பிறந்த வீடு, சூழ்நிலை எல்லாவற்றையுமே திறந்து விட்டு தான் வருகிறார்கள். திருமண வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்னாடியே திறந்து வரக்கூடிய ஒரு இயல்பு அவர்களுக்கு வந்து விடுது. ஆமாங்க, நம்ம ஒரு மனைவி, அதாவது ஒரு பெண்ணுக்கு திருமணம் நடந்துட்டேன்னா அவ தான் சொந்த பந்தங்கள், தன்னோட சொந்த இது, அதாவது பிறந்த வீடு, அவளை சுற்றி இருக்க எல்லாத்தையுமே விட்டுட்டு தான் அடுத்த ஒரு வீட்டுக்கு போகிறான். அவளுக்கு பிறந்த வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிக வீடு தான். ஆனால் புகுந்த வீடு தான் நில நிரந்தரம். ஆனால் அங்கே கணவன் மனைவிகளுக்கிடையே பல்வேறு சண்டைகள் ஏற்படுறதுனால அந்த புகுந்த வீடுமே அவளுக்கு ஒரு நரகமாக தான் இருக்குது. அப்போ பிறந்த வீட்லேயும் சரி புகுந்த வீட்லேயும் சரி அவளுக்கு உண் அவளுக்கு நிரந்தரமாக எங்குமே இருக்கிறது கிடையாது. அவள் எங்கேயுமே கஷ்டம்தான் பட்டுட்டு இருக்கா. சரி, அடுத்து எப்படி பார்க்கலாம். இப்படி எல்லாவற்றையும் திறந்து விட்டு இங்கே அன்பு நாடி வந்த பெண்ணுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம். இந்த உண்மை ஒவ்வொரு கணவனுக்கும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மனைவி என்ற மதிப்பு மட்டுமல்ல, பெண்மையும் தாய்மையும் ததும்பு ததும்பும் எல்லோருக்கும் தர வேண்டிய அதே மதிப்பு நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணுக்கு உண்டு என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
அதாவது ஒரு மனைவி பார்த்தீங்கன்னா, அவள் கணவன் திருமணம் அடைஞ்சு கணவன் வீட்டுக்கு வந்த பிறகு அவள் வந்து ஒரு பெண்மையாகவும் இருக்கா, ஒரு தாய்மையாகவும் தான் இருக்கிறா. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி உறவில் இந்த பண்பாடு தியாகம் இருந்தால் போதாது. அதை விட பெரிய இன்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் வேறு இருக்க முடியாது. அவள் வந்து எல்லாமே தியாகம் பண்ணிட்டு தான் வரா. ஒரு பெண் பார்த்தீங்கன்னா, தான் புகுந்த வீட்டில் தான் அம்மா அப்பா கூட பிறந்த உடன்பிறப்பு எல்லாரையுமே அவர் தியாகம் பண்ணிட்டு தான் அவள் தன் கணவன் கணவன் வீட்டுக்கு வர்றா. ஆனால் அங்கேயுமே அவளுக்கு உரிமை, அவளுக்குன்னு ஒரு உரிய உரிய அங்கீகாரம் கிடைக்கிறது கிடையாது. அங்கேயுமே அவள் வந்து கஷ்டப்படுறா. ஒவ்வொருவரும் சச்சரவில்லாத குடும்பத்தினால்தான் குழந்தைகள் நன்றாக இருக்கும். பிரச்சனை உள்ள குடும்பத்தில் அடக்குமுறைகள், குழந்தைகள் சுதந்திரம் பறிபோகும். இந்த போராட்டத்தில் தான் குழந்தையின் உடல்நலம் மனநலமும் கெடும். சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே சச்சரவாக தான் இருக்கும். அதனால அந்த குடும்பத்தில் வளரக்கூடிய அந்த குழந்தைகளுமே அந்த மனநிலையை பக் அந்த மனநிலையோடு தான் அது வ வளரும். அவங்களுக்கு அந்த பக்குவம் எப்போவுமே எனது ஒரு மனநிலையோடு தான் இருப்பாங்க. அந்த குழந்தைகள் எப்போவுமே அந்த வீட்டில் என்ன சூழ்நிலை வளருதோ அதுதான் அது வெளியிடத்துலையும் காட்டும். அப்போ அந்த குழந்தைகளோட அந்த கேரக்டர் வச்சு தான் அந்த குழந்தை என்ன சூழ்நிலையில வளருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த போராட்டத்தில் உள்ள குழந்தையோட உடல் நலமும் மனநலமும் கெடதான் செய்யுது. ஒவ்வொரு ஒவ்வொருக்கொருவர் விட்டு கொடுத்தல் உதவி செய்து வாழ்வதுதான் திருமண பந்தம் என்பதை புரிந்து கொண்ட வீடுகளில் இந்த போராட்டம் கிடையாது. கண்டிப்பாக கணவன் மனைவி இருந்தால் அவங்க வந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து தான் வாழணும். மனைவி விட்டு கொடுத்தா கணவனும் கண்டிப்பாக விட்டு கொடுத்தா ஆகணும். சில வீடுகளை பார்த்தீங்கன்னா கணவன் வந்து விட்டு கொடுக்கறது கிடையாது. ஆனால் மனைவி வந்து எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்துட்டே இருப்பாள். அதனால பார்த்தீங்கன்னா அவள் வந்து அவளை வந்து மனம் வந்து அவளுக்கு மனமே ஒரு பக்குவம் இல்லாமல் போயிடும். நான் தான் எல்லா விஷயத்துலையும் விட்டு கொடுக்குறேன், கணவன் வந்து விட்டு கொடுக்குறேன். கணவன் மனைவின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே விட்டு கொடுக்கணும். ரெண்டு ரெண்டு பேருமே விட்டு கொடுத்தா தான் அந்த குடும்பம் வந்து ஒரு என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம் ஒரு இனிமையானதாக போயிட்டுருக்கும். இல்லைன்னா பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளடக்கியாக தான் போயிட்டுருக்கோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்தில் குழந்தைகள் உடல்நலம் மனநலம் கெடுது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து உதவி செய்து வாழ்ந்தாதான் திருமண பந்தம் என்பதை புரிந்து கொண்ட வீடுகளில் இந்த போராட்டம் கிடையாது. விட்டு கொடுப்பதற்கு பதிலாக ஒவ்வொருவரும் ஒரு பிடியை, அதாவது விட்டு கொடுப்பதற்கு பதிலாக ஒவ்வொருவரும் ஒரு பிடியை பிடித்து கொண்டு என் கருத்து தான் உயர்ந்தது இன்னும் பிடிவாதம் காட்டுனா பிணக்கு தான் வரும். அது உண்மைதாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேர்ல யாராவது விட்டு கொடுக்கணும். அப்படி விட்டு கொடுக்கலன்னா நான் சொல்கிற கருத்து தான் உயர்ந்தது, நீ வந்து தப்பாக தான் சொல்கிற, நான் தான் கரெக்டாக சொல்கிறேன் அப்படின்னு கணவன் மனைவிகளுக்கு இடையே பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். அதனால கணவன் மனைவி யாராலும் சரி விட்டு கொடுத்து வாழுங்க, குடும்பம் உயர்ந்த நிலைக்கு போகும். கணவன் ஒரு விஷயத்துல விட்டு கொடுத்தா கண்டிப்பாக மனைவி ஒரு விஷயத்துல விட்டு கொடுத்து தான் ஆகணும். அப்பந்தான் குடும்பம் ஒரு சுவா அப்படி சுகமாக சுமு குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு சுகமாக சு குடும்பம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரான ஒரு கோட்டில் போகும். அங்கே எந்த வித பிரச்சனையும் ஏற்படாது.
அடுத்து பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி நட்பின் மதிப்பை உணர்ந்து அதை காப்பாற்ற வேண்டிய அவசியத்தை நினைவில் வைத்துக் கொண்டால் மற்ற விஷயங்கள்ல எந்த குறையும் இருக்காது. கண்டிப்பாக கணவன் மனைவி ஒரு நண்பர்களாக வாழணும். கணவன் மனைவியை தாண்டி அவங்க ஒரு நண்பர்களாக இருந்தால் இவங்களோட கஷ்டத்தை அவங்கள்ட்ட சொல்லலாம், அவங்களோட கஷ்டத்தில் இவங்கள்ட்ட சொல்லலாம். அப்படி ஒரு நண்பர்களாக வாழ்ந்தால் குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவரின் உறவினர்கள் விருந்தினர்களாக வர வாய்ப்புகள் உண்டு. அவர்களை ஒத்த மதிப்போடு இருவரும் உபசரித்து கணவன் மனைவி இடையே அன்பு வளர செய்யும். எளிய உணர்வு எனும் எளிய எளிய உணர்வோ எனும் விருந்தினரை உபசரிப்பதில் இன் இன்முகம் காட்டுங்க. கண்டிப்பாக ஒரு குடும்பம்னா கணவன் ரிலேஷன்லேயும் மனைவியோட ரிலேஷன்லேயும் வீட்டுக்கு வரதான் செய்வாங்க. அவங்க கணவன் வீட்டுக்காரங்கன்னு பார்க்கக்கூடாது. அவங்களையும் தன் குடும்பமானு பெண் வந்து நல்ல உபசரணை பண்ணால் கண்டிப்பாக கணவன் மனம் குளிரும். அதே இது கண மனைவி வீட்டில் இருந்து ஆட்கள் வந்துச்சுன்னா கணவன் வந்து அவங்களும் நம்ம குடும்பம் அப்படின்னு பாரபட்சம் இல்லாமல் ஒரே குடும்பம்னு பார்த்தா அந்த ம கணவன் மனைவிகளுக்கிடையே எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா கணவன் தன் குடும்பத்தை நல்லா பார்க்குறான், அப்பையும் தன்னையும் நல்லா பார்ப்பான் அப்படிங்கிற ஒரு மனம் எண்ணம் அந்த பெண்களுக்கு மனசுல இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி இருவரும் உறவினர்களும் விருந்தினராக வர சரி, அது படிச்சுட்டோம். அடுத்தது, இறைவனை மனைவி வடிவத்தில் வந்து தனக்கு துணையாக இருக்கிறான் என கணவன் நினைக்க வேண்டும். மனைவியும் கணவனை இப்படி கடவுளின் வடிவமாகவே தனக்கு உறவாகி வந்ததாக நினைக்க வேண்டும். அது உண்மைதாங்க. அதாவது கணவன் வந்து பார்த்தீங்கன்னா மனைவி வந்து கடவுள் உருவத்தில் வந்திருக்கா. ஏன்னா அவள் வந்து எல்லா அவளோட சொந்த பந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு கணவனை நம்பி தான் வந்திருக்கா. கண்டிப்பாக அவள் வந்து ஒரு மனைவியை ஒரு கடவுளோட உருவத்தில் வச்சு தான் நம்ம பார்க்கணும். மனைவியும் அப்படிதான். கணவன் வந்து குடும்பம், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி குடும்ப பொறுப்பு இல்லாமல் ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருந்திருப்பான். கல்யாணம் ஆன பிறகு தனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், தனக்குன்னு ஒரு குழந்தைகள் இருக்கும். அவங்கள வந்து பாதுகாக்கணும், அவங்கள வந்து நல்ல விதமாக கொண்டு போகணுன்னு அவன் வந்து க ராவு பகல் கண் அதாவது கண் உறங்காமல் உழைச்சிட்டு தன் குடும்பத்துக்கு தான் அவன் வந்து சேகரிக்கிறான். அவனுக்குன்னு த எந்த ஒரு சேகரிப்பும் கிடையாது. தன் குடும்பத்துக்கு, தன் மனைவிக்கு, தன் குழந்தைக்கு அவங்களுக்கு எப்படி ட்ரெஸ் வாங்கணும், அவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், அதுக்கு கண்டிப்பாக பணம் தேவை. அதுக்கு இரவு பகலாக அவன் உழைக்கிறான். அப்போ கண்டிப்பாக கணவனையும் வந்து ஒரு கடவுளின் வடிவமாக தான் நம்ம நினைக்கிறோம். இப்படி ஒருவரும் இன்னொருவர் தெய்வநிலை கண்டுவிட்டா, இப்படி ஒருவரிடமும் இன்னொரு தெய்வநிலை நம்ம கண்டுவிட்டா போதும், எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அவற்றை சமாளிக்கும் வலிமை கிடைக்கும். இல்லற வாழ்க்கையில யாரும் அனுபவித்து இருக்காத மலர்ச்சியும் கிடைக்கும். கண்டிப்பா இவங்க இருவரும் இப்படி ஒற்றுமையா இருந்தா போதும், இல்லற வாழ்க்கையில யாருமே அனுபவிக்காத ஒரு மகிழ் மலர்ச்சி கிடைக்கும். மனிதம் மனம் வியப்பானது. பார்த்தீங்கன்னா மனித மனம் வந்து வியப்பானது. ஒரு பொருளை விரும்பினா அதை அடைவதற்கு முன்னாடி அது பற்றி பல நன்மைகளையும் மேன்மைகளையும் கற்பனை செய்து கொண்டு இன்பம் அடையும். ஆனால் அதை அடைந்த பிறகு எப்போது குறைகளை கண்டுபிடித்து சோர்ந்து போகும். அது உண்மைதாங்க. மனித மனம் வந்து கொஞ்சம் வியாபானதாக தான் இருக்கும். ஒரு பொருளை விரும்பினா அதை அடைவதற்கு அதை பற்றி பல நன்மைகளையும் மேன்மைகளையும் கற்பனை செய்து கொண்டு இன்பம் அடையும். ஆனால் அதை அடைஞ்ச பிறகு அதை கண்டு அதை அதை பற்றியே குறை பிடிச்சிட்டே இருப்பாங்க. நான் அதை ஒரு பொருளை வாங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாங்க. அந்த பொருளை வாங்கிட்டு ச்சே இதை வாங்கினனால எவ்வளோ பிரச்சனை, இதனால எவ்வளோ மனம் கஷ்டம் அப்படி நம்ம மனசுக்குள்ளேயே நொந்துட்டு போயிருப்போம். ஆனால் கணவன் மனைவி உறவில் முக்கியமாக தவிர்க்க வேண்டியது இதுதான். உங்கள் துணையிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை, உயர்ந்த குணத்தையும் பாராட்டுங்க. கண்டிப்பாக கணவன் மனைவி இவங்களுடைய ஒற்றுமைக்கு முக்கிய காரணம் அந்த ஒரு பாராட்டுகள். ஒரு மனைவி கொஞ்சம் ஓரளவு சமைச்சிருந்தா, நீ நல்லா சமைச்சிருக்க அப்படின்னு சொல்லுங்க. கணவன் மனைவிக்கு ஏதாவது ஒரு சாரியோ ஏதோ ஒரு துணியோ எடுத்துகிட்டு வந்துட்டா, ஆ நல்லா இருக்கு, உங்களுக்கு பிடிக்காட்டாலும் அவர் மனக்குளிரும்படி நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அந்த ஒரு வார்த்தை அவரை வந்து அடுத்த துணி அடுத்ததுக்குன்னு கொண்டு போகும். அதாவது ஆ என் மனைவி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா, அப்போ கண்டிப்பாக அடுத்ததும் அவளுக்கு ஒரு துணி எடுத்து கொடுத்தா கண்டிப்பாக அவளுக்கு பிடிக்கும். உங்களோட ரசனையை அவங்க ரசிக்கும் போது உங்களுக்கு ஏற்றவாறு அவங்க அந்த உங்களுக்கு துணிகள் எடுத்து தருவாங்க. ஒரு சாரியை உங்களை ம அதாவது மனைவி கட்டியிருக்கிற சாரியை அவங்க ரசித்து ருசி, அதாவது மனைவியே ரசித்தா அவங்க கட்டியிருக்க சாரியே ரசிக்கும் போது, ஆ மனைவிக்கு இந்த கலர் சூட் ஆகும், இது நல்லா இருக்காது அப்படின்னு அவங்க கடைக்கு போய் உங்கள் ரசனைக்கு ஏற்ற மாதிரி அவங்க சாரி எடுத்து தருவாங்க. அதுக்காக ஆ நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது பிடிக்கல அப்படின்னு குறை கூறிட்டு இருந்தால் அங்கே வந்து பிரச்சனை தான் இருக்கும். குறைகள் மனதை புண்படுத்தாமல் எடுத்து சொல்லி நிறைவு செய்ய முயற்சியுங்கள். வாழ்வு வளம் பெறும். உலகத்தில் நட்பு மிக சிறந்தது. இன்னும் இருக்குதுங்க பயனுள்ளது. அதில் கணவன் மனைவி பற்றி சாதாரணமாக சொல்லிவிட முடியாது. இருவருடைய வாழ்க்கையும் மேன்மை பெறவும் குடும்ப வளர்ச்சி பெறும். இந்த நட்பை பிரதானமாக தேவைப்படுகிறது. இப்படிப்பட்ட குடும்பத்தில் வரும் குழந்தைகள் எத்தகைய நற்பண்புகளும் திகழும் என்பதை நினைத்து பாருங்க. அது உண்மைதாங்க. கணவன் மனைவி பற்றி நம்ம சாதாரணமாக சொல்லிட முடியாது. ஏன்னா இருவருடைய வாழ்க்கையும் மேன்மை பெறணும், குடும்பம் வளர்ச்சி பெறவும் இந்த நட்பே பிரதானமாக தேவைப்படுது. இப்படிப்பட்ட குடும்பத்தில் வளரும் குழந்தைகள் எந்த ஒரு நட்பண்பும் இல்லாமல் அவங்க வந்து நல்ல விதமாக வளருவாங்க. ஏன்னா அவங்க கணவன் மனைவி வந்து அவ்வளோ அந்யோன்யமாக இருக்கும்போது அந்த பிள்ளைகளுமே ரொம்ப அந்யோன்யமாக தான் வளரும். அவங்களால இந்த அதாவது இந்த சமுதாயத்தில் எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. அவங்க ஒரு நல்ல எதிர்காலத்தையும் சமூகத்தையும் தான் நம்ம அந்த குழந்தைகள் வந்து உருவாக்குவாங்க. அதுக்கு முழு காரணம் அவங்களோட பெற்றோர்கள் மட்டும்தான்.
கணவன் மனைவியும் மனைவியை கணவனும் பாராட்ட வேண்டியது அவசியம், கண்டிப்பாக அவசியங்க. சிறப்பாக எதையாவது செய்தாலும் உயர்வான பண்புகளை வெளிப்படுத்தினாலும் மனம் திறந்து பாராட்டுங்க. கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா பாராட்ட வேண்டியது கண்டிப்பாக ஒரு வந்து ஒரு முக்கியமான விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் வந்து எங்கே அதாவது கணவன் பல்வேறு சூழ்நிலைகளிலிருந்து அதாவது வெளியில் போய் வேலைகள் செஞ்சுட்டு வருவார். ஆனால் மனைவி வந்து நான் சமைச்சது கணவன் பாராட்டலைன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த டைமில் கணவனுக்கு வந்து அது தோணாது. ஏன்னா அவர் வந்து அவ்வளோ அவ்வளோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் அடைஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது மனைவி செஞ்சுருக்க சாப்பாடு நல்லாயிருக்கு அப்படின்னு தோணாது. ஆனால் கண்டிப்பாக அதையும் தாண்டி அப்படி ஒரு தோண வச்சு நீங்கள் மனைவியை பாராட்டுங்க, அந்த குடும்பம் வந்து சிறப்பாக இருக்கும். எதை செஞ்சாலுமே உயர்வான பண்புகளை வெளிப்படுத்தினாலும் மனம் திறந்து பாராட்டுங்க. நம்ம கஷ்டப்பட்டு ஒரு சமையல் பண்ணுறோம், அதை வந்து கணவன் பாராட்டலைன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து அப்படி பாராட்டுங்க கணவன்மார்களை. தன் மனைவிகள் சேரக்கூடிய சாப்பாடுகளை, அது மட்டும் இல்லை அவங்க வந்து ஒரு க்ளீன் பண்ணுறதும் நல்லாயிருக்கு. அவங்கள வந்து பாராட்டும் போது அவங்க திரும்ப திரும்ப உங்கள் பாராட்டுகளுக்கு வேண்டியே அவங்க வந்து அந்த வேலைகள்லாம் செய்வாங்க. சப்போஸ் நீங்கள் சமையல் அவங்க கஷ்டப்பட்டு சமைச்சு நீங்கள் பாராட்டலைன்னா இவங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்தாலும் இவங்களுக்கு பிடிக்காது அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அவங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். இது பண்பையும் நட்பையும் இறுக்கமா இருக் இறுக்கமாக்கும். ஆமாங்க, இப்படி பாராட்டும் போது அவங்களுடைய கணவன் மனைவிக்குடைய அந்யோன்யம் அதிகமாக தான் இருக்கும். இதற்காக எப்போதும் எல்லாத்தையும் பாராட்டி கொண்டிருக்க வேண்டும் என்பதில் அது உண்மைதான். எந்த விஷயம் பண்ணாலும் சும்மா ஒரு காப்பி காய்ச்சாலும் ஆ நல்லாயிருக்கு அப்படின்னு அவசியம் கிடையாது. இல்லைன்னா ஏதாவது என்னது வீடு தொடச்சாலும் கணவன் என்ன பாராட்டையில அப்படின்னு நினைக்காதுங்க. ஏதாவது ஒரு விஷயங்கள், இந்த முக்கியமான விஷயங்கள் செய்கிறதுல கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். அப்படி செய்து கொண்டிருந்தால் அது வெறும் முகதூதி ஆகி மதிப்பு இழந்துவிடும். அது உண்மைதான். எப்பவும் ஒரு விஷயத்துக்கு வேண்டி பாராட்டிகிட்டே இருந்தால் இவன் எப்பவுமே இப்படி தான், எதுக்கு எடுத்தாலும் பாராட்டுவான். ஆனால் வந்து அவர் உண்மையாக பாராட்டுறாரா இல்லையா அப்படின்னு தெரியாது, எப்போ எடுத்தாலும் பாராட்டுவார் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். அதனால முக்கியமான விஷயத்தை மட்டும் பாராட்டுங்க. உள்ளதை பாராட்டினா போதும். ருசியாக மனைவி சமைத்து பரிமாறினால் நன்றாக இருக்கிறது என்று சொல்லலாம் இல்லையா? அது நான் நான் சொன்னது தான். ருசியாக இருந்துச்சுன்னா கணவ கண்டிப்பாக மனைவியை வந்து கண்டிப்பாக பாராட்டுங்க. ஏன்னா ஒரு ஒரு குடும்பம் அந்யோன்யமாக போகணும்னா கண்டிப்பாங்க சாப்பாடும் ஒரு முக்கியமான விஷயங்க. இல்லைன்னா சாப்பாடு எங்கே சரியில்லையா கண்டிப்பாக அந்த இடத்துல அந்த குடும்பத்துலேயும் கண்டிப்பாக பிரச்சனை நடக்கும். அது உண்மைதாங்க. அது கணவன் மனைவி ஆனாலும் சரி யாராலும் சரி சாப்பாடு விஷயத்தில் வந்து பாராட்டுங்க. அதே மாதிரி அம்மா சமைச்சாலும் கண்டிப்பாக பிள்ளைங்க அம்மாவை பாராட்டுங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுங்கள். அடுத்த ட்ரிப்பு இதோட நல்லா சாப்பாடு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே, பலரும் இதை சொல்ல வராது. ஆனால் நிறைய பேருக்கு இதெல்லாம் சொல்ல வராது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவள் எப்போவுமே இப்படி தான் சமைப்பா அப்படின்னு இருக்கும். மாற்றிக்கொள்ள வேண்டும். காலை முதல் மாலை வரை நல்ல விஷயங்களை பா பாராட்டி கொண்டே இருங்க. அது உண்மைதான். காலையிலேருந்து மாலை வரை இருக்கக்கூடிய நல்ல நல்ல விஷயத்தை பாராட்டுங்க. இதுவே பண்பின் அதாவது இதுவே பண்பாட்டினோட ஒரு உயர்வு தான். சில குடும்பங்களில் கணவனோ மனைவியோ பலரால் பாராட்டப்படும் பெருமைக்குரிய சாதனையாளர்களாக இருக்கலாம். அப்படிதான் கணவன் அதாவது சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. ஒரு ஜாப்லேயோ இல்லைன்னா ஒரு பொலிட்டிஷியன் எப்படியாவது ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும்போது அது வந்து ஒரு சாதனையாளராக தான் இருக்கலாம். ஊரை பாராட்டும் போது வாழ்க்கை துணையும் பாராட்ட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும். அது உண்மைதாங்க. ஊரே பாராட்டுது, ஆனால் என் கணவன் பார்த்தீங்கன்னா என்ன பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு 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 மன இது இருந்துட்டு தான் இருக்கும். ஆக்சுவலாக என்ன பார்த்தீங்கன்னா ஊரே நான் என்னை வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க, ஆனால் என்ன கணவன் பார்த்தீங்கன்னா ஏன் கூட என்ன கேட்கல அப்படின்னு ஒரு எண்ணமும் இருந்துட்டு இருக்கும். சரி, அடுத்த பார்க்கலாம். ஆனால் இப்படி நினைப்பவர்கள் ஒரு உண்மையான சாரி ஆக்சுவலாக இப்படி நினைக்கிறவங்க ஒரு உண்மையை கண்டிப்பாக உணர வேண்டும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் கணவரை ஊரே பாராட்டும் போது அதில் சந்தோஷமும் பூரிப்பும் அடைந்திருப்பார் மனைவி. அது உண்மைதாங்க. ஒரு கணவன் ஒரு நல்ல ஒரு ஏதோ நல்லா பண்ணிட்டான்னா அந்த ஊரே பாராட்டுனா கண்டிப்பாக அதில் வந்து பூரித்து போயிருப்பா மனைவி. ஏன்னா எனக்கு கணவன் வந்து இப்படி பண்ணிட்டாரு, அதனால இந்த ஊரே பாராட்டுது அப்படின்னு. கணவன் மனைவி இரண்டு உடல்களால் பிரிந்திருக்கும் ஒற்றை உயிர்தான் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கும். அது உண்மைதான். கணவன் மனைவி ரெண்டுமே இரு உடல்களாக தான் பிரிந்திருக்கும், அந்த ஒற்றை உயிர் தான் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்கும். கணவருக்கு கிடைக்கும் பாராட்டு தனக்கு சொந்தமானது என்ற பூரிப்பில் திளைத்திருப்பார். அது நான் முதல்ல சொன்னதான். கணவனை யாரா பாராட்டினா மனைவிக்கு அந்த ஒரு பூரிப்பு தாங்காது. கணவனை பாராட்டினா தனக்கே அந்த பாராட்டு கிடைக்குதுன்னு ஒரு மனம் வந்து என்ன சொல்ல அப்படி ஒரு சந்தோஷம் அடைஞ்சிட்டு இருக்கோம் மனத்துல. அந்த நினைப்பில் இருக்கும்போது கணவனை பாராட்டி கரெக்ட் அந்த நினைப்பில் இருக்கும்போது கணவனை பாராட்ட தோன்றாது. எனவே இதை குறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால இதை குறையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதை போன்ற இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தாங்கள் சொல்லும் கருத்து சரியானதாக இருந்தாலும் அது எத்தனை உயர்வாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை துணையை ஒப்புக்கொள்ளாவிட்டால் அதை ஒதுக்கி வைத்திடுங்கள். அது உண்மைதான். நம்ம ஒரு கணவன் ஒரு ஒரு விஷயம் பண்றோம், அது மனைவிக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கண்டிப்பா சரி ஓகே அவளுக்கு பிடிக்கலன்னா அதை விட்டுருங்க. இல்லை அதை பற்றி ரொம்ப உயரவா இல்லை உனக்கு தான் அது புரியலை அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்கே வந்து கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தான் ஏற்படும். நான் அந்த பிரச்சனைக்கு வழிவகுக்காமல் இருக்கணும் கண்டிப்பாக. அவர் ஏற்றுக்கொள்ளும் வரை காத்திருங்கள். குடும்ப அமைதியை இழந்துவிட்டு பெறும் எந்த விஷயத்தாலும் பயன் இல்லை. கண்டிப்பாக கணவன் வந்து அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள வர அதை வந்து அமைதியாக இருங்க. கண்டிப்பாக ஒரு நாள் கணவன் வந்து அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்வார். சப்போஸ் நீங்கள் சண்டை போடும்போது உங்கள் குடும்பம் அதில் வந்து என்னது சந்தோஷம்தான் போகும். உங்கள் குழந்தைகள் சந்தோஷமும் குடும்பத்தோட சந்தோஷமும் போகும். இந்த ஒரு சின்ன ஒரு கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாழ்க்கை துணை வந்த கடவுள், வாழ்க்கை துணையாக வந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு இதுதான் ஒரு புக்கிலேருந்து தான் இதை எடுத்து நான் சொல்லிகிட்ருக்கேன். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா நிறைய சிறுகதைகள் போட்டிருக்கேன். இது வந்து வீடியோ கிளியர் இல்லைன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி ஏதாவது சொல்லுங்கள். கண்டிப்பாக இதை வந்து நான் நம்ம வீடியோவில் போடுறேன். இப்போ லைவில் போட்டிருக்கேன். உங்களுக்கு இது வந்து நெட்டு கிளியர் இல்லை, நான் பேசுகிறது புரியல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எதாவது கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து நான் என் வீடியோவில் போடுறேன். சரி இப்போ வாங்க, சாரி சரி இப்போது நன்றி, வணக்கம்.